நண்பர்களுக்கு வணக்கம். இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்ரீ சக்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு இதுக்குண்டான முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஓகேங்களா? இதுக்குண்டான கெஸ்ஸிங் வீடியோ. ஆல் போர்டு பார்த்தோமாக்க ஒன்று ஆறு எடுத்துருக்குறோம். நேற்று எடுத்த அதே ஆல் போர்டு தான் ஓகேங்களா? நேற்று என்ன கொடுத்தன்ற பார்த்துடலாம். இது இருபத்தி ஏழு ரெண்டு விண்மீனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டு ஒன்று ஆறு கொடுத்தா ரெண்டுமே ஃபெயிலியர் தான். ஆனால் போர்டு பார்த்தோமாக்க வந்த ரிசல்ட்டு ஜீரோ தொண்ணூற்றி எட்டு, நமக்கு அமைஞ்சது ஜீரோ தொண்ணூற்றி மூணு. ஏபி மட்டும்தான் நமக்கு பாஸ் ஆனது.
கவியா வா.
கீழே
உனக்கு காது கேட்டுச்சா கேட்கலையா?
இதெல்லாம் திருப்பி வச்சுருப்போம்.
தூக்கம் வந்துருச்சா? இன்னும் போடல இல்லை.
ஜீரோ நைன் நைன் ஜீரோன்னு கொடுத்துருப்போம். ஏபியில் நமக்கு ஜீரோ நைன் நமக்கு பாஸ் ஆனது, ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுது. திருடியை பார்த்த பக்கம் நம்ம நாலு சைட்டு தான் கொடுத்தோம். நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி தொண்ணூத்தாறு, ஒம்பது மூணு மேட்ச் பண்ணியே கொண்டு வந்தோம். ஜீரோ வந்து நம்ம சப்போர்ட்டாக தான் இருக்கணும். ஆனால் ஜீரோ ஒம்பது நமக்கு வந்துருச்சு. நமக்கு போர்டுக்கு வந்து அதிகமான நம்பர் கொண்டு வரல. பார்த்திங்கன்னா ஒரு நாலு நம்பரை வச்சு அஞ்சு நம்பரை வச்சு மேட்ச் பண்ணி கொண்டு வந்தோம். இந்த இடத்துல எட்டு நமக்கு பவரில் வந்துருந்துச்சாக்கும் நல்லது ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நம்ம கொடுத்த மூணு எட்டு பவரில் வந்துருச்சு. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா கமாண்டில் ஒரு நண்பர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஏபி ட்ரை பண்ணி ஒரு இருபதாயிரரூவா வின் பண்ணியிருக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லை வீடியோ பார்க்க ஒவ்வொரு நம்பரும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை கமாண்டில் பதிவு பண்ணுங்கள். இன்றைய கணிப்பு போயிடலாம். ஏ போர்டு பார்த்தீங்கன்னாக்கா நாலு அஞ்சு, நாலாம் நம்பர் தான் மெயினாக எடுத்து வந்துருக்கிறேன். சப்போர்ட்டாக தான் அஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த அஞ்சுக்குனுடைய கதை என்னன்றதை பின்னாடி கடைசியாக சொல்கிறேன். பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஒன்று ஆறு, ஏபிபிசி எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக தான் கொண்டு வந்திருக்கிறேன். நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு, நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு, நாற்பத்தொன்று நாற்பத்தாறு, ஐம்பத்தொன்று ஐம்பத்தாறு, எண்பத்தொன்று எண்பத்தாறு, முப்பத்தொன்று முப்பத்தாறு. ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம். எழுநூற்றி அறுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாலு, நானூற்றி நாற்பத்தாறு, தொள்ளாயிரத்தி பத்து.
திருடி நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி முப்பத்தாறு, ஐநூற்றி எண்பத்தாறு. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாகவே வரக்கூடிய நம்பர் தான். இந்த நம்பர் மட்டும்தான் நமக்கு பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய நம்பர். இது ஏன்றதை போர்டில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஐநூற்றி எண்பத்தாறு நானூற்றி முப்பத்தொன்று ஓகேங்களா. இந்த அறுபத்தஞ்சு ஐம்பத்தாறுன்னு மட்டும் திருப்பி இங்கே வச்சுருக்கிறேன். அந்த பாக்ஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். இது என்ன காரணன்றதை இப்போ நம்ம போர்டில் பார்த்துடலாம். இந்த மாதத்தின் முதல் நாள் வந்த ரிசல்ட் வந்து நூற்றி எண்பத்தி எட்டு சரிங்களா. போன வாரம் இதே ஸ்ரீசக்தியில் வந்த ரிசல்ட் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதுக்குள்ளே தான் ரிசல்ட் அமையணும் சரிங்களா. இன்றைக்கி வரக்கூடிய ரிசல்ட்டு இதுக்குள்ளே தான் வரும். மேக்ஸிமம் இந்த நம்பர்லேருந்து தான் ரிசல்ட்டே வரும் ஓகேங்களா. என்ன காரணம்னா மாதத்துலேருந்து முதல் நாள் வரக்கூடிய ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பராக ரெண்டு நம்பராக வரணும். இருக்கக்கூடிய இதுவும் டபுள்ஸ், போன வாரம் வந்த சிறிசக்திலையும் டபுள்ஸ். அதனால் இதில் ஒரு நம்பர் இதில் ஒரு ஒரு நம்பரு மேக் பண்ணுற மாதிரி தான் ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பருமே நான் கொண்டு வந்திருக்கிறேன் சரிங்களா. இதில் ஒரு நம்பரோ இதில் ஒரு நம்பரோ இல்லை ரெண்டு நம்பரும் மேக் ஆக போகுது, எதில் ரெண்டு நம்பர் வரப்போகுதுன்னு கன்ஃபியூஷன் தான் ஓகேங்களா. நான் ரெண்டு நம்பருமே உள்ளே கொண்டு வந்திருக்கிறேன். பி போல் எட்டு மூணு தான் இருக்கும். இந்த எட்டு மூணு மிஸ் ஆச்சுன்னா இந்த இடத்துல வந்து அஞ்சாம் நம்பரோ ஆறாம் நம்பர் தான் இருக்கும். இங்கே கொடுத்துருக்குறோம் அஞ்சு இல்லை ஆறு தான் இருக்கும் ஓகேங்களா. ஆறு இங்கே வந்துட்டால் அஞ்சு அப்படி இங்கேயே தான் இருக்கும். இல்லை அஞ்சு இங்கே வந்துட்டால் ஆறு இங்கேயே இருக்கும். அதாவது ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சுன்ற பேரு இறங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. போன வாரம் அடித்ததுலேருந்து அதே இதில் இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றாம் நம்பர் தான் ஹெவியாக இருக்குது. நம்ம ரெகுலராக எடுக்கக்கூடிய ட்ரிக்கில் தான் எட்டு மூணு கொண்டு வந்துருக்குறோம். அப்படி எண்பத்தி ஒன்று அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்பை காட்டிலும் முப்பத்தி ஒன்றுன்னு வரக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது சரிங்களா. இந்த முப்பத்தி ஒன்றுன்னு வந்துட்டால் நானூற்றி முப்பத்தொன்று அஞ்சு கட்டாயிரும் ஓகேங்களா. இந்த ஐம்பத்தாறு வந்தால் மட்டும்தான் எட்டு மேட்ச் ஆகி வரும். உங்களுடைய கால்குலேஷன் உங்களுடைய கணக்கு முன்னாடி நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். எனக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லிட்டு இதுக்குள்ளே இருந்தால் ரிசல்ட் வரும். நீங்கள் இதை எப்படி எடுப்பீங்களோ எப்படி திருப்பி வைப்பீங்களோ உங்களுடைய முயற்சி பண்ணுங்கள், இதுக்குள்ளே தான் வரும். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்க்க ஒவ்வொரு நாளும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நேற்று வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று சிறிசக்தியில் வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.